திராவிட மாடல் முதலமைச்சர் திராவிட பேரரசர் திரு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரது உத்தரவின்படி மாண்புமிகு முப்பெரும் துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களின் ஆலோசனைப்படி கோவை தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட சூலூர் தெற்கு ஒன்றியம் பட்டணம் ஊராட்சியில் ஒன்றிய கவுன்சிலர் திரு ரகு துரைராஜ் அவர்களின் நிதியிலிருந்து சத்யா நகர் பகுதியில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட பூமி பூஜையும், முதலாவது வார்டு காவேரி நகர் சுற்றியுள்ள மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் ஒன்றிய கவுன்சிலர் நிதியிலிருந்து கட்டப்பட்ட முழுநேர ரேசன் கடையை திறந்து வைத்தனர். கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் உடன் ஒன்றிய செயலாளர் திரு மன்னவன், பட்டணம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோமதி செல்வகுமார், மாவட்ட கலை இலக்கிய பேரவைத் தலைவர் திரு செல்வகுமார், பொதுக்குழு உறுப்பினர் திரு ஆச்சிப்பட்டி பாலு, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் திரு பிரபு, ஒன்றிய பொருளாளர் திரு வடிவேல், இளைஞர் அணி அமைப்பாளர்கள் திரு மேகநாதன், கிளை செயலாளர்கள் திரு ரங்கநாதன், திரு தாமு, திரு லோகநாதன், திரு பெருமாள்சாமி, திரு டோட் மனோகர், திரு ஆறுச்சாமி, திரு சத்யராஜ், மகளிர் அணி திருமதி பத்மாவதி ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.